வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூன்று பக்கம் ரோட்டுடன் அஞ்சு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அருணோதயா மால் இருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம் இருக்குதுங்க. இன்ஃபன்ட் ஜீசஸ் ஸ்கூல் இருக்குதுங்க. ஸ்கூல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு ஸ்கூல் பக்கத்தில் இருக்குதுங்க. திருமண மண்டபம் இருக்குதுங்க. மால் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரே ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துருக்கிறீங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் நீங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரைட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். வந்தால் பாருங்கள், நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. பல்லடம் சிப்காட்டு, அதாவது தொழில் பூங்கா, இதுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஆறு ஸ்கூலு, அருணோதயா மாலு, கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு கிலோமீட்டரில், சிப்காட்டு, திருமண மண்டபம், இது எல்லாமே இருக்குதுங்க. டே பை டே க்ரோத் ஆகக்கூடிய இடங்க. இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சாயல் பாருங்கள், நல்ல ரெட் சாயல், அதாவது நல்ல செம்மண் பூமிங்க. இந்த இடத்துக்கு மூன்று பக்கம் ரோடு ரோடு இருக்குதுங்க. அதுதான் சிறப்பம்சமே, அதுதானுங்க. இடத்த சுத்தப்படுத்தி நீட்டாக கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. கல்லுக்கால் பார்த்தீங்கன்னா எட்டு அடி கல்லுக்காலுங்க. டைமண்ட் வலை போட்டு நீட்டாக பாதுகாப்பாக சைட்டை வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கல்லுக்கால் போடுற செலவு கூட மிச்சம்தானுங்க. இந்த ஏரியாவில் நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. இந்த சைட்டை சுற்றி நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, பாதுகாப்பு, டிடிசிபி அப்ரூவ்டு, முக்கியமாக பல்லடம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவல். இந்த மாதிரி ஒரு சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மூன்று பக்கம் ரோட்டோட, டிடிசிபி அப்ரூவ்டோட, குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் பல்லடம் சிட்டிக்குள்ளே இந்த இடம் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. வடக்கு பார்த்த சைட்டுங்க. மேற்கு தெற்கு மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க மூணு பக்கமுமே. சைட்டோட அளவு நாற்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி ஏழுங்க. அஞ்சு சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.